மலேசிய இந்திய காங்கிரஸ் லுமுட் தொகுதியின் தீபாவளி மற்றும் நிதி திரட்டும் விருந்து நிகழ்ச்சியை தலைமையேற்று பேசிய மஇகா தேசிய துணைத் தலைவர் சொல்வேந்தர் டத்தோஸ்ரீ டாக்டர் எம்.சரவணன், விழாவுக்கு வருகை அளித்த மக்களின் கூட்டத்தை காணும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்றார். இவை எதனை குறிக்கிறது என்றால், நம் இந்திய சமூகம் இதுபோல் ஒற்றுமையாக இருந்தால் எந்த கொம்பனும் நம்மை அசைக்க முடியாது என்றும் குறிப்பிட்டார். இந்த ஒற்றுமை வழிமுறை நாடு முழுவதும் இந்தியர்களிடையே தொடர வேண்டும் என்றும், இத்தகைய ஒற்றுமை பண்பால் வரலாற்று பாடமாக நாம் மிளிர முடியும் என்றும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் நம்பிக்கை தெரிவித்தார். நடந்து முடிந்த சபா மாநில தேர்தல் நமக்கு ஒரு படிப்பினையாக அமைந்துள்ளது என்றும், குறிப்பாக அம்மாநிலத்தில் அந்நிய கட்சிகளுக்கு இடமில்லை என்றும், இது எங்கள் மாநிலம், இதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றும், நீங்கள் வெளியேறுங்கள் என்று அங்குள்ள மக்களின் தேர்தல் முடிவுகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன என்று டத்தோஸ்ரீ சரவணன் சுட்டிக்காட்டினார். நமது சமூகத்தின் நிலைப்பாட்டை நாம் தான் நிர்ணயம் செய்ய வேண்டும். நாம் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும், அமைச்சராக அல்லது துணை அமைச்சராக இருந்தாலும், நம் இந்திய சமூகத்தின் மேம்பாடு மற்றும் ஒற்றுமைக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்ற புரிதலுடன் செயல்பட்டால் நம் சமூகத்திற்கு வெற்றியே என்று அவர் கருத்துரைத்தார். இங்குள்ள நிலைப்பாடு மற்றும் மக்களின் வரவேற்பை காணும் பொழுது, அடுத்த ஆண்டில் மகாகவி கண்ணதாசனின் நூற்றாண்டு விழா லுமுட் மஞ்சோங்கில் நடைபெறும். அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக டத்தோஸ்ரீ எம்.சரவணன் மகிழ்ச்சியுடன் கூறினார்.
நம்முடைய சந்தர் அவர்கள் நிறைய நான் கர்ஜிப்பேன்னு சொல்லிட்டு அவர் கூட கர்ஜிச்சிட்டார். ஆனா எனக்கு இந்த கூட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் பரம் எனக்கு ஒரு மகிழ்ச்சியான, ஏன்னா நம்முடைய இனத்தை ஒன்று சேர ஒரே இடத்தில் பார்ப்பது போன்ற மகிழ்ச்சி வேற எதுவுமே கிடையாது. ஆனா இவ்வளவு எனக்கு எதிர்பார்க்கவில்லை, இவ்வளவு தமிழர்கள் இங்கே வந்து சேருவார்கள் என்பதை நான் எதிர்பார்க்கல. அதனால அறிவிப்பாளர்கள் நிறைய சொல்லிக்கிறார். அதனால நம்முடைய இந்திய சமுதாயம் நிறைய இருக்கிறதை கருத்தில் கொண்டு அடுத்த ஆண்டு நம்முடைய கவியரசு கண்ணதாசன் நூற்றாண்டு விழா. காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாத கம்பன் அவன் பாட்டு இது தலைமுறைக்கு எழுதி வச்சச்சு அப்படின்ட்டு, கம்பன் எனும் மாநதியில் கால்நடையாய் ஆவதென எண்ணுகிறேன் பாட்டு எழுதும் நானே, அந்த நாயகன் தான் என்ன நினைப்பானோ அப்படின்ட்டு, சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை விரிந்ததென சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அறியப்பட்ட கண்ணதாசனின் நூற்றாண்டு விழா. இந்த கண்ணதாசன் என்பவர் நம்முடைய சமுதாயத்திலே நீக்கமற நிறைந்திருக்கின்ற ஒரு மாபெரும் கவிஞர்.
மாட்டு வண்டி போகாத ஊர்களுக்கு கூட பாட்டு வண்டி போகும். தொழுவதில் சுகமா, தோகை அவள் கனிந்த மார்பில் விழுவதற்கு சுகமா, உண்ணும் அறுசுவை உணவுதான் சுகமா? இல்லை இல்லை வீரன், பழைய காதலை எண்ணி பஞ்சனையில் படுத்து அழுவதே சுகம் என்பேன், அறிந்தவர் அறியாதார் அப்படின்ட்டு அந்த கண்ணதாசனுடைய நூற்றாண்டு விழா அடுத்த ஆண்டு ஒரு கையில் மதுவும் ஒரு கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையில் என் ஜீவன் பிரிந்தால் அதுவே நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லை என்றால் ஏன் வாழ்ந்தாய் என்று இறைவன் என்னை கேட்பார் என்று இந்த சமுதாயத்தில் சொல்லி சென்ற கவியரசு கண்ணதாசன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று சாகாவரம் பெற்ற கவியரசு கண்ணதாசனுடைய நூற்றாண்டு விழா கோலாலம்பூருக்கு பிறகு இந்த லுமுட் நகரில் அதிகாரப்பூர்வமாக நடக்கும் என்பதை.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.